Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் Jeremiah 18:6. களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. களிமண்ணினால் குயவன் தான் விருப்பத்தின்படி தேவையானவைகளை வனைவான். அவனுடைய மனம் அவனுடைய எண்ணத்தின்படி வரும் வரை களிமண்ணை பிசைந்து சரியான வடிவில் வந்தவுடன் திருப்தி அடைவான். அதை தீயினால் சுட்டு தரமானதாக மாற்றுவான் அல்லவா? அதே போலதான் களிமண்ணை பிசைவது போல பலவிதமான நெருக்கமான சூழ்நிலைகள், பலவிதமான காரியங்கள் தலைகீழாய் மாறியிருக்கிறதுனால கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒன்றுமில்லாமல் இழந்து போன சூழ்நிலையில் ஒரு தள்ளப்பட்ட நிலை காணப்படுகின்றீர்களா? கலங்காதீங்க. நீங்கள் ஆண்டவரின் கையில் இருக்கிறீங்க. ஆண்டவரின் கரம் உங்களை நடத்தும். ஆண்டவர் விரும்புகிற கனத்திற்குரிய பாத்திரமாய் நீங்கள் மாறும் வரைக்கும், ஆண்டவர் விரும்புகிற தம்முடைய சித்தத்தின்படி தம்முடைய மன விருப்பத்தின்படி நீங்கள் உருவாகும் வரைக்கும் சில காரியங்களை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். ஆனாலும் அந்த நெருக்கடியான கஷ்டமான சூழ்நிலையிலும் ஆண்டவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். அவருடைய கரம் உங்களை கூடவே இருந்து தாங்கும், உங்களை சுமக்கும், உங்களை தப்புவிக்கும், உங்களை தேற்றும், உங்களை அரவணைக்கும். ஆண்டவருடைய கரம் ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாத்து ஆச்சரியமாய் நடத்தும். ஆண்டவருடைய கையில் இருக்கிற உங்களை விலையேற பெற்றவர்களாக மாற்றுவார். மனிதன் உங்களுக்குரிய எந்த ஆசீர்வாதங்களையும் தடுக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில உங்கள் குடும்பத்திற்கான நன்மையின் தடைகளை ஆண்டவர் மாற்றுவார். ஏற்ற காலத்தில் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதம், நன்மை, உயர்வு வரும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக எதையும் செய்ய வல்லவர். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதையும் உங்கள் காரியம் துளிர் விடுகிறதையும் நன்மையான ஆசீர்வாதங்களையும் உங்கள் கண்களால் காண்பீர்கள். ஆண்டவரை நம்பி அவரை சார்ந்து வாழ பிரயாசப்படும். நிச்சயம் ஆண்டவர் தம்முடைய கரத்தினால் உங்களை ஆசீர்வதித்து, கரத்தினால் உங்களை உயர்த்தி, கரத்தினால் உங்களை மேன்மைப்படுத்தி, கரத்தினால் உங்களுக்கு சகல விதமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் காணச் செய்து ஆச்சரியமாக நடத்துவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். அப்பா, நாங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரமே எங்களை ஒவ்வொரு நாளுக்கு பிரியமானபடி எங்களை ஆசீர்வதித்து நடத்தும். எங்கள் ஆசீர்வாதங்களை தடுக்கிற சூழ்ச்சிகளை வென்று எங்களை உயர்த்தி எங்கள் வாழ்க்கையில் நீர் விரும்புகிற ஆசீர்வாதங்களை தந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையின் கரம் எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து எல்லா இக்கட்டு நின்றும் பிரச்சனைகளை நின்றும் விடுவித்து அற்புதமாக ஆச்சரியமாக உம்முடைய வல்ல கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென்.
நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார். கர்த்தரே என் பெலன், எதற்குமே அஞ்சிடேன்.